வயசு கிடையாது. முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு. நீங்க ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டு போனா சக்கலாத்தி சண்டை வரும்னு சொல்லுவாங்க. அது ஏற்றுக்கக்கூடிய பக்குவமான வயசு கிடையாது. நல்லது எது கெட்டது எது ஒரு மனிதன் எப்போ உணர்வாங்கன்னா, அவங்க ஒரு திருமணம் முடிச்சு தன்னோட குழந்தைகளை வளர்க்கும் போது தான் தெரியும். நம்மளையும் இப்படித்தான் தாய் தகப்பன் கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்களோ. அப்போ தாய் தந்தையோட அருமையும் பெருமையும் எப்போ தெரியும்? தன்னோட பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்க்கும் போது தான் தெரியும் தன்னோட தாய் தந்த அருமையும் பெருமையும். அதுவரையும் நல்லதே சொன்னாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவமான வயசு கிடையாது. அப்போ முருகப்பெருமானா நான் காதலிக்கிறேன், அவர் என்ன காதலிக்கிறாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யலாம்? என்னங்க மருமகனை மருமகன் நான் என்ன சொல்றேன்னா, முருகப்பெருமானா நான் காதலிக்கிறேன், அவர் என்ன காதலிக்கிறாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யலாம்? மருமகனை நம்பரு.
போனை போட்டு கேட்க வேண்டியதானே. ஜீரோ நாலு மூணு மூணு ஒம்பது எட்டு பழனி கோயில் நம்பரு. முருகன் டங்குன்னு எடுப்பார் போனேன்.
ஆனால் பல்லு இல்லாத கிழவனை கூட பார்த்துருக்கலாம், செல்லு இல்லாத க யாராச்சும் மனிதனை பார்க்க முடியுமா?
முடியாது.
அதான் செல்லு தான் உலகமாக இருக்குது. என்ன காரணம்னா, செல்லு வந்து நல்லதுக்கும் பயன்படுது, கெட்டதுக்கும் பயன்படுது. ஏன்னா எந்த வயசில் யாருக்கு எதை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு காரணம் இருக்குது.
பிஜி
ஏன் படிக்கிற பிள்ளைகளுக்கு செல்லை கொடுக்கக்கூடாது நம்மளே சொல்கிறோம். ஆனால் அது படிப்பே அதுதானே ஆன்லைன் அப்படின்னு சொல்லி தானே வருது. அப்போ நல்லதுக்கும் பயன்படுது, கெட்டதுக்கும் பயன்படுது. அப்போ முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், அவருக்காக ஏ மனசுலாச எப்படி தெரியுங்களா? குயிலே குயிலே பூங்குயிலே, குயிலே குயிலே பூங்குயிலே, மயிலே மயிலே வா மயிலே,
குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே மாமயிலே,
மயிலே மயிலே வா மயிலே, ஒரு பூஞ்சோலையே உனக்காகத்தான் கூத்தாடுதே வா.
குயிலே குயிலே பூங்குயிலே
குயிலே குயிலே பூங்குயிலே, மயிலே மயிலே வா மயிலே.
மாமயிலே.
தொட்டாலே சிலுங்கும் அழகு வண்ண தொட்டாலே சிலுக்குமடி, பட்டாலே பத்தை கொள்ளும் காதல் ஏது ஒட்டாதே தள்ளி நில்லு. சிட்டுக்குருபட்டு துணி கட்டி தரவா, பொட்டுக்களை முத்துக்களை கொட்டி தரவா, கட்டிக்கிற திட்டிக்கிற திட்டு குருவி, பொட்டுக்களை முத்துக்களை பாட்டா படிக்கும். நிஜமா நிஜமா நான் தவிச்சு உன்னையே நினைச்சு உயிர் வளர்த்து இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்னாலும் உள்ளகத.
குயிலே குயிலே பூங்குயிலே
மயிலே மயிலே மாமயிலே
மாமயிலே,
ராசாத்தி ராசனத்தான் கட்டி கொள்ள ராசாத்தி ஆசைப்பட்டான். ராசாத்தி என்ன செய்ய அவனுக்கு என்ன ராசாவா நான் பிறந்தான். அன்னை கதை அழைச்சு அவ எழுதி போட்டான், என்னை கதை அழைச்சு இவ எழுத போறான். பெண்ணை பழி அவன் மேல சொல்லாதடி, ஆண் பாவம் பொல்லாது பொல்லாதடி. சரியா தவறா சரிகிறதா சரிதான் சரிதான் வழக்கிருக்கேன். இது ஆணுக்கு பெண்ணுக்கும் என்னாலும் உள்ளத.
குயிலே குயிலே பூங்குயிலே, மயிலே மயிலே மாமயிலே
மயில் ஒரு பூஞ்சோலையே உனக்காகத்தான் கூத்தாடுது. குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே வா மயிலே.
மாமயிலே.
அப்படி முருகப்பெருமான நான் காதலிக்கிற மாதிரி நீங்க யாரையும் மனசுல நினைச்சிருக்கீங்களா மருமகனை? ஏன் அப்படி? என்ன காரணம் கவலையோட சொல்றீங்களா?
இல்ல வள்ளியம்மா,
நீங்க தெரியாம நான் கேட்டு விட்டேங்க. நீங்க எங்க ஓடுது நீலகண்டன்?
மூட விட்டாச்சு.
இது எப்பயிலிருந்து புதுசா ஒன்று கேள்விப்படுறேன். மனிதன் பிறந்ததுல இருந்து சாகிற வரையும் காதல் இருக்கணும். காதல் இல்லாம உலகமே கிடையாது. இருமணமும் சேர்ந்ததா திருமணம், இருமணமும் சேரலைன்னா வெறும் மனம்தான். ஒரு பெண்ணோட மனசு ஒரு ஆணோட மனசு ஒன்று சேரணும். அதே போல முருகனோட மனசு என்னோட மனசு ஒன்று சேரணும்னு அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாடக சிறப்பு அமையணும்னா முதல்ல ஒளிபெருக்கி, இரண்டாவது பக்கமேளம், மூன்றாவது ஒரு நடிகருக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியார்னா ரசிக பெருமக்கள் நீங்க தான். மூன்று இருந்தால் தான் முத்தமிழ் நாடகம். விஜயா ஒளி பெருக்கி அண்ணா அவர்களுக்கு நன்றி தான் வணக்கம். ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா ரொம்ப நன்றி நன்றி நன்றி. இசைக்கலைஞர் நான்கு பேர்த்துக்கும் நன்றி கலந்த வணக்கம். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். அதே நேரத்தில் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். அதே நேரத்தில் இந்த காலத்தில் தாய் தகப்பனுக்கு சோறு போடுறாங்களோ இல்லையோ நான் பார்த்தது கிடையாது. ஆனால் என்னோட உயிர் மூச்சு இருக்கிற வரையும் என்னையால் முடிஞ்ச உதவி என்னையால் காத்து கொண்டு இருக்கும். என்னை தேடி வருவதற்கு யாரும் இல்லைன்னு சொல்லாமல் நான் அவங்களுக்காக நான் சோறு போடுவேன் அப்படின்னு காத்து கொண்டு இருக்கும் எம் கே ஆர் அன்பாலயம் ராதாகிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். காயத்ரி முருகப்பெருமானுக்காக அவருக்காக வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். அவருக்காக ஏன் மனசுலாசை எப்படி தெரியுங்களா?
துது வளையலை அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. துது வளையலை அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டா மணி விளக்கு தூண்டி விட்டு எரிய விட்டு ஓ முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமன் வந்து எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மகிழுக்கு தொண்டுகள் செய்திடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூது வேலையால அரைச்சி தொண்டையில ஹலோ
தூதுவ தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. நான் தோறு காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணா உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னப்பா.
உன்னை பார்த்துதான் மாமா உன்னை பார்த்துதான்
அடித்தன நினப்பு என் மேல இருந்து கெட்டி
எட்டி போகலாமோ
சுத்துற கண் மேல சிக்கி நடிச்சார்.
சிறையிடலாமோ
எத்தனை நாள் இப்படிதான் ஏங்குறது, ஒட்டு வச்சு பூ முடிக்க நாள் இருக்கு.
ஏங்குறது தூது வேலையில அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன்கிட்ட பேச போறே மணிக்கணக்கா.
தொண்டையில தான் மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்க. ஊர் தூங்கி வேளையில நான் தூங்க போறதில்ல உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான். யார் பேச்ச கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேருதான், நித்தம் உன் பேருதான். அடித்தன நினப்பு என் மேல இருந்து எட்டி
எட்டி போகலாமோ
சுத்துற கண் மேல சிக்கி நடிச்சார்.
சிறையிடலாமோ மோசமென்ன உண்டாக.
முத்தமிட்டா சத்தமிட்டா உடலம என்னாகும். தூது வள்ளையலை அரைச்சு தொண்டையில.
தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தோண்டாமணி விளக்க தோண்டி விட்டு எரிய விட்டு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் அவன் வந்த எந்திரச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மயிலுக்கு தொண்டுகள் செய்திடணும். நான் காத்தாகி மூத்தாகி மாமன தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளையல அரைச்சு
தூதுவளையலையற தொண்டையில தான் நினைச்சு மாமன் ஒரு மணிக்கணக்க மாமங்கிட பேச போர் மணிக்கணக்க.
மாமன்கிட்ட பேச போரு மணிக்கணக்கா.
அப்படி முருகப்பெருமானுக்காக நன்றி. முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். முருகப்பெருமானுக்கு அஞ்சு படை வீடு.
ஆனா அந்த ராமம் போட்டிருக்க பாரு, கண்ணை உறுத்துது அது அலை.
சரியாங்க? என்ன பண்ண போறீங்க? ஐயோ அதெல்லாம் தவறு, விடிகிற வரையும் போகக்கூடாது. முருகப்பெருமானுக்கு அஞ்சு படை வீடு, சரிதானே? என்னை திருமணம் முடிச்சதுக்கப்புறம் ஆறாவது படை வீடு ஒன்று உருவாகணும். வள்ளிய திருமணம் முடிச்சதுக்கப்புறம் ஆறாவது படை வீடு ஒன்று உருவாகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர், மூன்றாவது படை வீடு பழனி, நாலாவது படை வீடு சுவாமிமலை, அஞ்சாவது படை வீடு திருத்தணி, ஆறாவது படை வீடு ஒன்று வள்ளிய திருமணம் முடிச்சதுக்கப்புறம் என்னையால் ஒரு வீடு உருவாகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். சின்ன வீடாக கிடையாது, பெரிய வீடா. செல்வன சின்ன வீடா இல்லை, நான் என்ன நினைக்கிறேன், பெரிய வீடாக உருவாகணும். இது பேராசை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லைங்க. ஒரு பெண்ணு மனசு வச்சாலுமே எதையும் சாதிக்க முடியணும் அப்படின்னு மனசு வச்சா முடிச்சிடலாம். அதே நேரத்தில் அதே பெண்ணு ஒரு குடும்பத்தை வாழ வைக்க முடியும். அதே நேரத்தில் அந்த குடும்பத்தை குனிய வைக்க, அதே நேரத்தில் அந்த பொண்ணு ஒரு பெண்கள் இல்லாமல் உலகத்தில் ஒவ்வொரு விஷயங்களும் காரணங்கள் இருக்குது. அப்போ முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தா கூட என்ன நடந்தாலும் நம்ம வீட்டு சண்டை நம்ம வீட்டோடு நடக்கணும். என்ன காரணம்னா, ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை வந்தாலும் நம்ம வீட்டு சண்டை வீட்டுக்குள்ளே நடந்தால் அது வீட்டு சண்டை. நம்ம வீட்டுக்கு சண்டை வெறி அடுத்த வீட்டுக்கு தெரிய ஆரம்பிச்சுன்னா அந்த சண்டை என்னாகும், பெரிய சண்டையில் போய் முடியும்.
ஆமா.
அப்போ முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா சக்கலாத்தி சண்டை வர.